Hi friends, welcome to natural Tamil medicine. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ, நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் அதிகமான பேர் கண் பார்வை தெளிவாக தெரியலை, கண் மங்கலாக தெரியுது, கருவிழிகள் சரிவர செயல்படலை, தூரத்து பார்வை கம்மியாக இருக்குது, அதுக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அவங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும் முகமாக இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ குங்குமப்பூ டீ. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சிட்டிகை குங்குமப்பூ, ஒரு கிளாஸ் சுத்தமான தண்ணீர், ஒரு டீஸ்பூன் தேன். இந்த ஒரு கிளாஸ் தண்ணீரை நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அந்த ஒரு சிட்டிகை குங்குமப்பூவையும் போட்டு கொதிக்க வைங்க. அதோடு சேர்த்து ஒரு டீஸ்பூன் தேனையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மிதமான சூட்டில் தினமும் குடிச்சிட்டு வா. இது காலையில் தான் குடிக்கணும், மத்தியானம் தான் குடிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கணக்கும் இல்லை. எப்போ நமக்கு நேரம் கிடைக்குதோ அந்த டயத்தில் நாம் குடிக்கலாம். இது குடிக்கிறதுனால நம்முடைய கண்கள் தெளிவு பெறும், நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும், இரத்த நாளங்கள் சீராகும், நம் உடல்ல இருந்து கழிவுகள் வெளியாகுவதற்கும் ஒரு உதவியாக இருக்கும், கண்களுக்கு இரத்த ஓட்டம் சீரான முறையில் செயல்படும். இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதன் மேலே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.